முன்னாடிலாம் நம்ம நிறைய வயதை வைத்து பேசுவோம். ஒரு முதுமையில எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க, குழந்தையா கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டு தான் இருக்கும், வாலிப பருவனா இப்படி தான் இருப்பான் அப்படின்லாம் ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. மயிலாப்பூரில் தான் ஒரு பேஷண்ட் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு. அவர் வந்து பையனும் அம்மாவும் வராங்க. பையன் சொன்ன கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா? இவங்க தூங்க மாட்டேங்கிறாங்க சார், அம்மா தூங்கலைங்கிறது எல்லாருக்குள்ள வருத்தமாக இருக்குன்னா வயசானா தூக்கம் வராது. அடுத்த சென்டென்ஸ் தான், பத்து மணிக்கு ஆரம்பிக்கிற ரீல்ஸ் வந்து பன்னெண்டரை வரைக்கும் தேய்ச்சிட்டே இருக்காங்க சார் எங்கள் அம்மா அப்படின்னு பையன் சொல்கிறான். அந்த அம்மாவுக்கு ஒரே கோவம், ஆ அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவன் உண்டா இல்லையா நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கங்க அப்படிங்கிறான். ஆனால் உண்மை நண்பர்களே, நிறைய முதியவர்கள், அதுதான் உண்மை, ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அறுபது வயசில் இருக்கவங்களுக்கு உரையாடுவதற்கு யாரும் இல்லை என்ற காரணத்தினால வீட்டில் மற்றவங்கள்ட்ட பேசுறதுக்கு இன்னொருத்தர் அன்பா ஆதரவாக பேசுறதுக்கு ஒரு ஒருத்தர் இருக்கணும்ல, அப்படி ஆள் நிறைய தொலைஞ்சு போயிட்டாங்க நம்மகிட்ட. நம்ம குடும்பத்தில் பையன் பேசுறது இல்லை, கணவன் பேசுறது இல்லை, மனைவி பேசுறது இல்லை, பேசுகிற ஒரே ஆள் வந்து ரீல்ஸும் ஷார்ட்ஸும் தான். அப்போ அந்த ரீல்ஸும் ஷார்ட்ஸும் நீ பேசுகிறேன்னு தெரிஞ்ச உடனே உனக்கு ஏற்ற மாதிரி அது பேசிகிட்டு இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. முக்கியமான விஷயம் தான். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து உனக்கு ஏற்ற மாதிரி உன் ஃபோனில் இருந்து அது பேசிட்டு இருக்கு. நீ எதை பார்க்குறியோ அது கொடுத்துட்டே இருக்கும். அது நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை தேடுகிறீர்களோ, ஏன்னா அதுக்கான பெரிய தொழில்நுட்ப கலைஞர்கள் உலகம் முழுக்க நிரவி கிடக்குறாங்க. நான் அடிக்கடி என்னோட பேசுகிற சொல்லியிருக்கேன். நான் ஒரு தடவை இந்த கோவிட் நேரங்களில் நினைக்கிறேன், அந்த நேரத்தில் தான் பயணங்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு தடவை திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, ஸோ மலையாக பார்க்கலாமே. நான் ரொம்ப ரசித்து பார்த்த ஒரு படம் கிளிஃப்ஹேங்கர். ஸோ கிளிஃப்ஹேங்கர் ரொம்ப அப்படியே இமயமலை அப்படியே காட்டி எப்படிலாம் நல்லா இருந்தது அப்படின்னு கிளிஃப்ஹேங்கர் படம் நல்லா இருந்துச்சு. எவரெஸ்ட்னு ஒரு படம் பார்க்கலையே, அதை பார்ப்போம் அப்படின்னு எவரெஸ்ட் எடுத்து பார்த்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு திரைப்படம் வந்து இந்த ஆண்டி மலைத்தொடர்னு அந்த தென் அமெரிக்கா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆண்டி மலைத்தொடர்களை பார்க்கணும்னு அதை பார்க்கணும்னு தோணுச்சு. அப்புறம் அமேசான் பார்க்கணும்னு தோணுச்சு. மலையாக பார்த்துட்டு இருந்தேன் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தேடி தேடி மலையாக பார்த்தேன். அப்புறம் போர் அடிச்சு போய் என்னடா மலையாக பார்த்துட்டு இருக்கோம், நம்ம வேறு ஏதாவது ஒரு நல்ல ரொமான்டிக் படம் பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த காலத்தில் நான் ரொம்ப ரசித்து பார்த்த ரொமான்டிக் படம் பயணங்கள் முடிவதில்லை. சரி அந்த படத்தை பார்ப்போம் அப்படின்னு நான் தேடுறேன். பயணங்கள் முடிவதில்லை பயணங்கள் முடிவு போட்டால் அது பழைய படம், நீ இந்த மலை ஏறல, நீ இந்த மலையை பார்க்கல அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் அதான் கொடுக்குது. ஏ நான் காதல் பண்ணணும்னு நினச்சா நீ ஏன்டா மலை ஏற வைக்கிற அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீ மலை தான் பார்க்கணும்னு முடிவு பண்ணி சரி இந்த மலையை ஏறித்தான் ஆகும் அப்படின்னு ஒரு மலையை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை நான் உள்ளே நுழையக்கூடிய அளவில் இருக்கு. அதே தான் இன்னைக்கு பார்க்குற நம்ம ரீல்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாமே. இரவில் நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய உங்களுடைய பிடித்த உங்களுக்கு பிடித்த எதுங்கிறது உங்களோட கம்ப்யூட்டருக்கு தெரியும். அதுக்கப்புறம் உங்களோட அந்த சிஸ்டம்க்கு தெரியுங்கிறது அந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருந்து உங்கள் மூளை அப்படியே அலர்ட் ஆகிட்டே இருக்கும். சித்த மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, இரவு வந்து பித்தம் வியாபிக்கிற நேரம். அந்த பித்தம் கூடும்போது நம்ம வந்து தூங்கினாதான் மறுநாள் காலையில் வந்து நம்ம இரவில் வந்து பித்தம் கூடியிருக்கும். மறுநாள் அதிகாலையில் அந்த பித்தத்தை குறைக்க வேண்டும் என்பதுக்காக தான் காலையில் எழுந்திரிச்சு குளிக்கிறோம். நம்ம அழுக்கு தேய்ச்சி சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு குளிக்கணும் அப்படின்னா எல்லாரும் சாயந்தரம் தானே குளிக்கணும். வேலையெல்லாம் போயிட்டு வந்து மேலெல்லாம் அழுக்கு கழிக்கணும்னா கழுவுவதல்ல குளித்தல், கழுவுறது இல்லை குளித்தல்ங்கிறது வந்து பித்தத்தை தணிக்கக்கூடிய ஒரு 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 நற்செயல் அது. அப்போ பித்தத்தை தணிக்கணுங்கிறதுக்காக தான் காலையில் எக்கச்சக்கம் இருக்கும் பித்தம், அதை தணிக்கணுங்கிறதுக்காக காலையில் தலை வச்சு குளிக்கிறோம். அந்த பித்தத்தை தணிக்க வேண்டியதுக்காக நாம அப்படி ஒரு மனக்கடல் எடுக்கிறோம். பித்த நேரத்தில் தூங்கணுங்கிறதுக்காக தூங்குறோம். ஆனால் பித்தத்தை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ரீல்ஸ்லையும் ஷார்ட்ஸ்லையும் பண்ணால் மூளை வந்து பித்தத்தினுடைய ஆர்கன், மூளை தான் பித்தத்தினுடைய பித்தம் வாழும் இடம் அப்படின்னு நாங்கள் படிப்போம். அந்த பித்தம் வாழும் இடம் மூளை தான். அந்த மூளைக்குள்ள ஒரு அக்ரஸிவான விஷயத்தை கொஞ்ச நாள் எல்லா Sun T V, Vijay T V, R T V எல்லா டிவிலையும் சீரியலாக பார்த்து பித்தம் ஏறி போய் அவன் சரியில்லை இவன் சரியில்லை அது சரியில்லை இது சரியில்லைன்னு சீரியலில் ஓடிட்டு இருந்துச்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம். ஆனால் இப்போ என்ன நடக்குன்னா கையில் ஃபோனில் நடக்கும். ஃபோனில் அந்த ரீல் ஷார்ட்ஸ் இதில் எல்லாத்துலேயும் பித்தத்தை உயர்த்தக்கூடிய பிடிக்காத விஷயங்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம்.